வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என பெரும்பாலான தொண்டர்கள் விரும்புவது தவறு இல்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கத்தின் பேச்சால் திமுக கூட்டணி கட்சியினரிடையே சலசலப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஆர் சசிகுமார் தலைமையிலும் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் பணிகள் குறித்து நிர்வாகிகளிடம் எடுத்துரைத்தனர். அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் பேசியதாவது: இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேச வேண்டியது எனது கருத்து. நாம் ஆட்சியில் இருக்கிறோம், இல்லை, நமது பெரும்பான்மையான தொண்டர்கள் நம்ம கூட்டணியில் எந்த பயனுமே இல்லை, நமக்கு மந்திரி சபையில் இடம் வேண்டும், அதிக தொகுதிகள் வேண்டும் என எல்லோருமே கேட்கின்றனர். இது நியாயமான கோரிக்கைதான். இதை ஏற்பார்களா என்றால் ஏற்க மாட்டார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக இருந்த தங்கபாலு திருச்சியில் திமுக முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டபோது சென்னை விமான நிலையத்தில் அப்போதைய முதல்வர் கலைஞரிடம் செய்தியாளர்கள் காங்கிரஸ் ஆதரவில் ஆட்சி செய்தீர்கள், மந்திரி சபையில் அவர்களுக்கு இடம் அளிப்பீர்களா என கேள்வி எழுப்பிய போது அதை நாங்கள் பரிசீலனை செய்வோம் என கலைஞர் அவர்கள் கூறியதற்கு நன்றி தெரிவித்து தங்கபாலு பேசியதால் தலைப்பே மாறி அது வேறு மாதிரியாக ஆனது. அதற்குள் தான் செல்ல விரும்பவில்லை. அதன்பின் நாமும் கேட்கவில்லை, நமது தலைமையும் கேட்கவில்லை. ஆட்சி அதிகாரம் அவர்களது என தெரிவித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம், இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜானகி அம்மையார் முதல்வராக இருந்தபோது ஜெயலலிதா ஜானகி அம்மையார் இடையே போராட்டம், காங்கிரசிடம் ஆட்சி அதிகாரத்தில் சரிபாதி பங்கு, அடுத்த ஆறு மாதத்தில் காங்கிரசுடன் இணைந்து விடுவதாக ஆர் எம் வீரப்பனை வைத்து பேசினர். அப்போது தான் மாவட்ட தலைவராக இருந்தேன். காங்கிரஸ் ஆட்சியை பார்க்க போகிறோம் என்று பெருமையாக இருந்தது. பின்னாளில் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பித்த புண்ணியவான்கள் அதற்கும் சமாதி கட்டிவிட்டனர். கேட்டால் நடுநிலை என்ற பெயரில் ஜெயலலிதா ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்ததாகவும், இல்லையென்றால் அதிமுக என்று ஒன்று இருந்திருக்காது, இது வரலாறு என தெரிவித்தார்.
இன்னொன்று, காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் கக்கன் போட்டியிட்ட போது ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் பெருந்தலைவர் காமராஜரிடம் நாம் தான் ஆட்சி அமைப்போம் என கூறியதாகவும், அதற்கு அவர், யோ இருங்கையா, பைத்தியக்காரத்தனமாக பேசாதீங்க, ஜனங்கள் எப்படி போவாங்கன்னு தெரியாது. நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் வைத்திருந்த காங்கிரஸ் பதினைந்து தொகுதிகளிலும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வைத்திருந்த திமுக நூற்றி எண்பத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றியது. வெறும் நூறு முதல் ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் அவர்கள் வென்றதாகவும், இந்திரா காந்தி செய்த தவறை சட்டமன்ற தொகுதியை அவர்களுக்கு அதிக அளவில் கொடுத்து விட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை மட்டும் அதிக அளவில் பெற்ற காரணத்தினால் வாக்கு சதவீதம் அதிகம் இருந்தும் தோல்வி அடைந்ததாகவும், காலச்சூழல் அதே போன்ற நிலை தற்போது நடிகர் விஜயால் ஏற்பட்டுள்ளது. விஜய்க்கு வக்காலத்து வாங்கவில்லை, சாதாரணமாகவும் நினைத்துவிடக்கூடாது என டி எல் சதாசிவலிங்கம் கூறினார். விஜயால் யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோல்வி அடையக்கூடும் என்ற அளவிற்கு கணிசமான வாக்குகளை பெறுவார்கள். கூட்டணி குறித்து மேலிடத்தில் சொல்லுங்கள் என தெரிவித்த அவர், தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பதற்காக சகித்து கொண்டு தேர்தல் பணி ஆற்றுவோம் என கூறினார். ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் அதிக இடங்கள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என தெரிவித்து வரும் நிலையில் தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கமும் அதே கருத்தை முன்வைத்து பேசியுள்ளது திமுக கூட்டணி கட்சிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம். அந்த காமராஜர் ஆட்சி என்பது காமராஜர் ஒரு வரலாறு. காமராஜர் ஆட்சி வந்தாங்க அந்த ஆட்சி அமைப்போம் சொல்றோம். அது எப்படிப்பட்ட ஆட்சி அது ஒரு வரலாறு. ஆகையினால நீங்க இந்த காங்கிரசுடைய வரலாற்றை நாம் வந்து ஒரு முறை தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட காங்கிரஸ் அதுக்கப்புறம் நம்ம அறுபத்தி ரெண்டுல இருந்து நம்ம காங்கிரஸ் இங்க எழுதணும். எழுபத்தி ஒண்ணுல தலைவர் கக்கன் அவர்களை இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினர் நாம நினைக்கிறோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிக்க நம்ம பண்றோம். நாம அப்போ காமராஜர் போயிட்டு எல்லாரும் ஆபீசர்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்லாம் நீங்க தான் நம்ம தான் நீங்க தான் முதலமைச்சர், நீங்க நல்லா ரெடியாயிரம் ஏ ஐயா பைத்தியக்காரமா பேசாதீங்க, ஜனங்க வந்து எப்படி போயிருக்காங்கன்னு தெரியாது, இருக்கிற ஒரு மாயாக இருக்காங்க. நம்ம நாற்பத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டுங்க, திமுக நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டுங்க. ஆனா நம்ம பதினஞ்சே இடம் தான் வரும், அவன் நூத்தி எண்பத்தி அஞ்சு இடம் வரும். நூறு ஓட்டுல இருந்து ஆயிரம் ஓட்டுக்கு உள்ள ஜெயிச்சு நூத்தி எண்பத்தி அஞ்சு இடம் டிஎம்கே. என்ன தப்பு நடந்துச்சுன்னா நம்ம காங்கிரஸ் அன்னைக்கு அந்த இந்திரா காந்தி நாடாளுமன்ற உறுப்பினரை மட்டும் வாங்கிக்கினேன், சட்டமன்ற உறுப்பினர் அவங்களுக்கு முழுசா விட்டார். ஆகையினால அன்னைக்கு என்ன ஆச்சு, நம்ம பர்சன்டேஜ் அதிகமா ஓட்டு கூட நம்ம தோல்வி தழுவிட்டோம். அப்படிப்பட்ட கால சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அது விஜய் என்கின்ற ஒரு பெயரில் சாதாரணமா பார்க்கிறோம். இந்த விஜய் வந்து யாரும் மக்கள் போனால அது நம்ம அவர் சாதாரணமாக அதை எடை போட்டுடக் கூடாது.
நமக்கு ஓட்டு நம்ம ஓட்டு அவங்க எடுக்க முடியாது. ஆனா வெற்றி வாய்ப்பு யாரு வெற்றியை அடைகிறோம், யாரு தோல்வி அடைகிற வெற்றி அடைவோம், வெற்றியோட தோல்வி அடைவோம், எந்த ஓட்டையும் மாற்றி வாய்ப்பு சக்தி உண்டு. ஆக நம்முடைய கூட்டணி பேசும்பொழுது தலைவர்கள் டெல்லியிலே சொல்லி நமக்கு ஆட்சியிலே பங்கு இல்லை என்றாலும் நாளைக்கு ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த நாற்பது அறுபத்தி ஏழுல இருந்து இன்று வரை ஆட்சியே இல்லாமல் சகிப்புத்தன்மையோடு எப்படி இருக்கிறோமோ அதே போன்று வருகின்ற தேர்தலிலும் சகிப்புத்தன்மையோடு நமக்கு பதவி பட்டம் இல்லை என்றாலும் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்ற காரணத்தால் நாம் நம்முடைய இருக்கின்ற இடைச்செருகல்கள் அந்த பொருளுக்கு இடம் கொடுக்காமல் காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.